எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா பாளையத்தில் விபி ஸ்டைலிஷ் அந்த கடைக்கு வந்திருக்கோம். கடைக்கு வாங்க, கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மெயின் ரோட்டில் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது அங்கே.
என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஆஃபர்ஸ்லாம் நிறைய தான் விட்ருக்காங்க. சாரீ, டாப்பு, இதில் ஜீன்ஸு, சட்டை, டிஷர்ட்டு, பசங்களுக்கு பொண்ணுக்கும் ஒரே மாதிரி மேட்சிங்காக எல்லாமே இருக்குது. வாங்க உள்ளே போய் கடைக்குள்ளே பார்த்துடலாம். வாங்க வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த பாவாடை சட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்களா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க.
வாங்கக்கா.
தீபாவளிக்கு எப்படி புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கா, என்ன மாதிரி கலெக்ஷன், என்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத காட்டுங்க.
நம்மக்கிட்ட சாரீ வந்து ஸ்டார்டிங் 150 ரூபாயிலேருந்து இருக்குக்கா. இப்போ தான் நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க 5 சாரீ எடுத்திருக்காங்க.
அடுத்து வாங்க டாப் பார்க்கலாம். டாப்லாம் சூப்பராக இருக்குது, கலர்ஸும் நல்லா இருக்குது. இருக்குங்க. சரிங்களா? செம்மையாக இருக்குது. இந்த டாப்புக்கு சாலோட கொடுக்குறாங்க. சாலும் நல்லா இருக்கு, டாப்பும் நல்லா இருக்கு. இவங்கள்ட்ட 150 ரூபாயில இருந்தேன்னு ஸ்டார்டிங் டாப்பு வந்து 150 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு மேலே 4 டாப்பு 1000 ரூபாய், 3 டாப் 500 ரூபாய் அந்த மாதிரி கொடுத்து. கேரளா மாடல்லையும் இங்கே டாப் இருக்கு, எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க. அதோட இது எல்லா டாப்போட சாரி எல்லா டாப்போட இது ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதுக்கு பேண்ட் சாலோடையுமே வந்துடுது. சாரி பேண்ட் இல்லை, சாலோட வந்துடுது. இதே மாதிரி அம்மா பொண்ணுக்கும் இதே மாதிரி நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க இவங்க. சரிங்களா? இதே மாதிரி நிறைய நிறைய இருக்கு. நான் ஓப்பன் பண்ணது இதான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். வாங்க இன்னும் இருக்கு பார்க்கலாம். அம்மா பொண்ணுக்கு பேண்ட் சாலோடயே வந்திருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்கு. ஓகே பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இது ஓப்பன் பண்ண முடியாது பாருங்க. ஓகேவா? அடுத்து பாக்ஸ் ஐட்டம் பார்க்கலாம். பாருங்க, சாரீஸும் நல்லா இருக்கு. இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒவ்வொன்றா எடுத்து பார்க்கலாம். சரி, இது வந்து ஓப்பன் பண்ணாம இருக்கு. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு இவங்கள்ட்ட. பார்க்கறதுக்கு தான் நைட்டி போட்டா சுடிதார் மாதிரியே இருக்கும். சரிங்களா? ஓகே, இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருக்கு. அடுத்து கோட் மாடல் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இது கோட் மாடல். அடுத்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு எனக்கு பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க நீங்களே சொல்லிடுங்க கமெண்ட்டில். அடுத்து என்னென்னு பார்க்கலான்னா டவுசர் சட்டை, சின்ன குழந்தைக்கு டவுசர் சட்டை. அதுக்கப்புறம் டிஷர்ட் பேண்ட்டும் இருக்குது சின்ன குழந்தைங்களுக்கு டிஷர்ட் பேண்ட்டு. அடுத்து அப்பாவும் பையனும் காப்பர் கலரில் போடுற மாதிரி அப்பாவும் பையனும் இது ஒன்று. அடுத்து வேஷ்டியும் இருக்குது பாருங்கள், இதே கலரில் வேஷ்டியும் இருக்குது.
அப்ப பார்த்த மாதிரி அம்மாவும் பொண்ணு, இது அப்பாவும் பையன்.
இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. குட்டி பொண்ணுல இருந்து பெரிய ஆள் என்ன மாதிரி ஆள் வரைக்குமே இருக்கு. இங்க பாருங்க, இது இப்ப கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ஒவ்வொன்றா எடுத்துட்டு மிச்சம் வச்சுட்டு போயிருக்காங்க. அடுத்த ஆள் வந்து எடுக்கிறதுக்குன்ட்டு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு எல்லா கலெக்ஷனுமே. இந்த ட்ரெஸ்லாம் பாருங்க.
அப்படியே கீழே விட்டுருங்க.
லேடிஸ்க்கு ஃபுல்லா பார்த்தாச்சு. அடுத்து நம்ம ஜென்ஸுக்கு பார்க்க போகலாம். சரிங்களா? ஜென்ஸுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. 5 டிஷர்ட் 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ரவுண்ட் நெக்லேருந்து ஃபுல் ஹேண்ட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. காலர் வச்சதும் இருக்கு இவங்கள்ட்ட. 5 டிஷர்ட் 500 ரூபாய். அடுத்து வாங்க பேண்ட்டு. அங்கே பார்த்தது 5 டிஷர்ட் 500 ரூபாய். இது 4 சட்டை 1000 ரூபாய். இது 3 சட்டை 1000 ரூபாய். இங்க பாருங்க, இது 3 சட்டை 1000 ரூபாய். இதே மாதிரி இவங்கள்ட்ட நிறைய கலெக்ஷன் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாமல் பிராண்டட் செட்டும் இங்கே இருக்கு. இங்க பாருங்க, சாஃப்டா சைனிங்கா நல்லா இருக்கு. ஓகேங்களா? இதுல ஃபுல் ஹேண்ட்லேயும் இருக்கு, ஆஃப் ஹேண்ட்லேயும் இருக்கு. எதுல வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். அதெல்லாம் இல்லாம இங்க வந்து கொரியன் டிஷர்ட்டும் அதிகமாக வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் அங்கெல்லாம் வச்சிருக்கு. இது போலோ ஃபிட்டு, அதே மாதிரி இதுவும் இருக்கு. அடுத்து புர்கா மாடல் அதுவும் இருக்கு. நம்ம இதுல பார்த்தா ஜீன்ஸ் இதுவும் இருக்கு. இது இல்லாம காட்டனு, இதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்க இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மேட்சிங்காகவும் ட்ரெஸ் இருக்கு இங்க. இங்க பாருங்க,
ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டுன்னு சொல்லுவோம்.
பெரியவங்க போடுற மாதிரி ஹாஃப் ஹேண்ட் சட்டை தான் இங்க. அதுவும் இருக்கு, ஃபுல் ஹேண்டாவும் இருக்கு. இது வந்து பிராண்டட் செட்டு அதுவும் இருக்கு. உள்ள காசு வச்சா வெளியே தெரியும், அது மாதிரியும் இருக்கு இங்க. அது வந்து இதே மாதிரி இவங்க குரூப் செட்டாகவும் தர்றாங்க. குரூப்பா நம்ம எவ்வளோ வேணும்னாலும் 10 பீஸ் 100 பீஸ் எவ்வளோ வேணும்னாலும் கேட்டாலும் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. ஓகே, இதே மாதிரி இந்த சட்டையோட கிளாத்தவே எடுத்து இவங்க வேட்டியில ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இருக்கு சின்ன குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் இவங்க எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. சட்டையில இருக்க பீஸவே எடுத்து இங்க தச்சு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இவங்களே சொந்தமா தைக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க போடுறதுக்கும் இருக்கு. ஒரு டிஷர்ட் 50 ரூபா ரேட்டு. இது வந்து இதுல இருக்க இன்னர் வந்து 5 பீஸ் 100 ரூபாய் அது மாதிரி இருக்கு. இதுக்குள்ள இருக்கு இன்னரு. அடுத்து செட்டாவும் இருக்கு இவங்கள்ட்ட. இந்த மாதிரி செட்டாவும் இருக்கு இவங்கள்ட்ட. இது ஒரு செட்டு 100 ரூபாய். அடுத்து பொண்ணுங்களுக்கும் இதே மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. இது வந்து ஒரு செட்டு 150 ரூபா. இது இந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஒன்னொன்னு ஒன்னொன்னு வெரைட்டி. இந்த மாதிரி லோயரும் இருக்கு. 2 லோயர் 500 ரூபாய். 3 சாக்ஸு 500 ரூபாய் அந்த மாதிரியே இருக்குது இங்கே. சரிங்களா? இதே மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிறதும் இப்போ இருக்குது எங்கள்கிட்ட. 3000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து கோல்டு காயின் கொடுக்குறாங்க. அதேமாதிரி 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே சில்வர் காயின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு இங்கே ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. அதுக்கு மேலே விபி ஸ்டைலிஷ் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் தராங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. ஓகே.